வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து Kerala lottery க்கு உள்ள கெஸிங் தான் நம்ம சேனலில் வந்து கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க தான் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட் வந்து பார்ப்போம். 772 அடித்த ரிசல்ட்டு 722 2-3 நாளுக்கு முன்னாடி தான் அடிச்சிருப்பா, உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி வந்து மாற்றி வச்சுட்டாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வந்து பாக்ஸில் ஒரு நம்பரில் மிஸ் ஆகிருக்கோம். மூணு திருச்சி மூணு நம்பர் விளையாடுறவங்க மூணு செட்டு கொடுத்தோம். அதுலேயும் ஒரு நம்பரில் மிஸ் ஆகிடுச்சு. பாக்ஸ்லேயும் ஒரு நம்பர் மிஸ் ஆச்சு. உங்களுக்கே தெரியும். ரொம்ப ரொம்ப மிஸ் தான் நமக்கு. பார்த்துக்கோ வருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 10ஆம் தேதி 9வது மாதம் Shree Sakthi கெஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து கெஸிங் பார்க்க போகிறோம். உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 10ஆம் தேதி 9ஆம் மாதம் நான் குழுக்கள் நம்பர் வந்து 432. அதுக்குள்ளே கெஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டு 3ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் எடுத்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? உங்களுக்கே தெரியும் நம்ம வின்னிங் ஓரளவு கொடுத்துருவோம்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், ஏ போர்டு பாருங்கள், 1 3 எடுத்துருக்கோம். பி போர்டு பாருங்கள், 6 எடுத்துருக்கோம். சி போர்டு பாருங்கள், ஏ போர்டு பாருங்கள், 1 3 எடுத்துருக்கோம். பி போர்டு 2 6ன்னு எடுத்துருக்கோம். சி போர்டு பாருங்கள், 1 7ன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
3 நம்பரு விளையாடுங்களா பாருங்கள். 832 32 37 861 3 நம்பர் விளையாடுறாங்களா. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 4 நம்பர் விளையாடுறாங்களா பாருங்கள். பாருங்கள், 4 நம்பர் விளையாடுறாங்க பாருங்கள். 32 67 60 62 41 96. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசி ஏசி விளையாடுங்களா பாருங்கள்.
ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். 22 77 32 23 66 88 16. ஏழே செட்டு தான் ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்கள் கொடுத்துருக்கேன். எது உங்கள் கணக்கில் வருது அதை எடுத்து விளையாடுங்க. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க. இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸுங்களா? உங்களுக்கு எது உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாட்சில் பாருங்கள், மூணு செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். 662 பாட்ச், 910 பாட்ச், 004 பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள் நம்ம. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்போத்தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் நோட்டீஸில் வரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நேற்றும் பாருங்கள், ஒரு நம்பர்லேயே மிஸ் ஆயிடுச்சு. 475 கொடுத்தோம், 975 அடித்தோம். இன்றைக்கி பாருங்கள் மிஸ் ஆயிடுச்சு. 872 நம்ம கொடுத்துருப்போம், ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு, உங்களுக்கே தெரியும். அப்புறம் பாட்சில் பாருங்கள், பாட்சிலையும் பாருங்கள் ஒரு நம்பரில் மிஸ் ஆச்சு. 226 கொடுத்தோம், 207 இப்படி அடிச்சிட்டான். பாட்சில் ரெண்டு பாட்சில் மிஸ் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பார்த்துக்கோ விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா? நம்ம சேனலை வாட்ச்மேனுக்கு நன்றி.